ஒரு பெரிய பாறைக்கு நடுவுல அதுவும் அந்த இடத்துல உள்ள வித்தியாசமான சிவன் கோயில பத்தி தெரியுமா அந்த கோவில்ல அழகே உருவான வடிவமா சிவன் லிங்க வடிவத்துல காட்சி தராரு இந்த சிவன் கோயில உண்டாக்கி குறைஞ்சது ஆயிரத்தி அறுநூறு வருடங்கள் ஆனாலும் கம்பீரமான தோற்றத்தோட அழகான ஒரு இடத்துல ஒரு கோட்டைக்கு உள்ள கோட்டையோட அதிபதியா சிவன் வீட்டிற்கிற இடம் தான் ஊருக்குள்ளவே இருக்குது புதுக்கோட்டையில இருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவுல இந்த கோட்டை இருக்குது கோட்டையோட அடிவாரத்துல இருந்து மேல ஏறி வந்ததும் இந்த இடத்துல ஒரு பெரிய பாறை இருக்குது பாருங்க இந்த பாறையில ஐயாயிரம் வருடத்துக்கு முன்னால வாழ்ந்த மக்கள் வரைந்த பாறை ஓவியங்கள் சூப்பு கலர்ல இருக்கும் அதை பார்த்து முடிச்சுட்டு கொஞ்ச தூரம் மேல ஏறி போயிட்டு பார்த்தா அடுத்த என்ட்ரன்ஸ் இருக்கும் அங்க பக்கத்திலேயே ஒரு படிக்கட்டு கீழ் நோக்கி இறங்குங்க இந்த பாதை வழியா கீழ் நோக்கி இறங்கி போனா நம்ம சிவன் கோவிலுக்கு போயிடலாம் வாங்க போகலாம் கீழ் நோக்கி போற பாதையில படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க கோட்டையில இந்த இடம் ரொம்பவே அழகானதா இருக்கும் கீழ் நோக்கி நடந்து போறப்பவே கோவில்ல உள்ள இரும்பு படிக்கட்டுகள் தெரிய ஆரம்பிச்சிடும் கொஞ்சம் பக்கத்துல போனதோ மலைக்கு உச்சில உள்ள சிவன் கோவிலுடைய வாசல் தெரிய ஆரம்பிக்கும் இந்த கோவிலில் உள்ள சிவனை நீங்களே பூசை செஞ்சு வழிபடலாம் நான் வந்த சமயத்துல ஏற்கனவே ஒருத்தங்க வழிபட்டுட்டு இருந்தாங்க ஒருத்தர் மட்டும் தான் போயிட்டு வழிபட்டுட்டு வர முடியும் எதனாலனா இங்க உள்ள இரும்பு படிக்கட்டுல ஒருத்தருக்கு மேல போக முடியாது போனாலும் ஆட ஆரம்பிக்கும் கோவில்ல உள்ள கருவறைக்குள்ளையுமே பெரிய அளவுல இடம் இருக்காது இந்த கோவில்ல பொறுமை ரொம்பவே முக்கியம் அவங்க வரட்டும் நம்ம வெயிட் பண்ணலாம் தூரத்துல இருந்து பாக்குறப்ப ஈஸியா இருந்ததுங்க ஏறும்போது கால் நடுங்குது அது என்னன்னா ஏன் ஆடுது தான் கொஞ்சம் பயமா இருக்குது ஏதோ ஆகாயத்துல போற மாதிரி இருக்குது சிவனை பார்க்கறது ஈஸியெல்லாம் இல்லை அதனால கஷ்டப்பட்டு போனதா பார்க்க முடியும் வாங்க போகலாம் ஒரு வழியா கோவிலுக்கு மேலே ஏறி வந்தாச்சு இந்த ஒரு சின்ன கருவறை மட்டும்தான் இருக்குது நடுவில் சிவன் இருக்காரு இது ஒரு குடவரை கோவில் மலையை குடைஞ்சி மலைக்குள்ள உள்ள பாறைகளை வெட்டி எடுத்து இந்த கோவில உண்டாக்கியிருக்காங்க இந்த உள்ள லிங்கத்தை வேற எங்க இருந்து செஞ்சு எல்லாம் கொண்டு வரல இந்த கருவறையை செய்யும் போதே லிங்கத்தோட அளவுகளை சரியா மார்க் பண்ணிட்டு வெளியே இருந்து குறைஞ்சி போறாங்க குறைஞ்சி போகும்போதே தேவையில்லாத பாறைகளை மட்டும் வெட்டி எடுத்துட்டு லிங்கத்தை உண்டாக்கியிருக்காங்க இதைத்தான் தாய்ப்பாறையில லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க கோயிலோட அமைப்பை நல்லா பாருங்க நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு சின்ன கருவறை கருவறையோட மையப்பகுதியில சதுர வடிவுல ஆவுடியா சிற்பத்தை அமைச்சிருக்காங்க லிங்கத்தை அபிஷேகம் பண்றப்ப நீர் சரியா வெளியேறுறதுக்காக ஒரு மேடு மாதிரி ஒரு அமைப்பு அழகானதா வடிவமைச்சிருக்காங்க அபிஷேக நீர் தேங்குறதுக்காக தரையில ஒரு குழியும் தோண்டி வச்சிருக்காங்க ஒருவேளை அபிஷேக தொட்டி நிரம்பிட்டா தண்ணீர் வெளியேறதுக்காக சிறு வாய்க்கால் போல அமைச்சும் வச்சிருக்காங்க இதெல்லாம் போக இங்க ஒரு சின்ன குழி மாதிரி அமைச்சிருக்காங்க பாருங்க ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னால கரண்ட் எல்லாம் கிடையாது அப்ப வெளிச்சத்துக்கு என்ன பண்ணுவாங்க விளக்கு தான் வெளிச்சத்தை கொண்டு வருவாங்க அதனால விளக்கு ஏத்துறதுக்கு ஒரு சிறு குழி போன்ற அமைப்ப கோவிலுடைய கருவறை சுவத்திலே பண்ணிருக்காங்க கோவிலுடைய வெளிப்புறத்தையும் அழகா கட் பண்ணிருக்காங்க இந்த கோவில் ரொம்பவே வியக்க வைக்குது இதை எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு சிவனை வழிபட போனா அழகின் உருவமா லிங்க திருமேடியா சிவன் நமக்கு காட்சி தராரு நாம வந்த நேரத்துல சிவன் அழகான ஒரு வடிவத்துல காட்சி தரா இருப்பாரு சரி இந்த கோவில யாரு கட்டுனதுன்னு பாக்கலாம் இந்த கோவில முத்தரையர்கள் கட்டியதா சொல்லப்படுது கோவிலுக்கு வெளியே பரிவாதி நித அப்படின்ற ஒரு கல்வெட்டு கிரந்தத்துல இருக்குது அதனால இது பல்லவர்கள் ஆட்சிக்குட்பட்ட முத்தரையர்கள் ஆண்ட பகுதின்றது தெளிவா விளங்குது முத்தரையர்கள் வித்தியாசமான இது போன்ற குடவேளைகளா அமைச்சிருக்காங்க இங்க அந்த இருக்குதா புதுக்கோட்டை மாவட்டம் உள்ள ஒரு கோவில அமைச்சிருக்காங்க வித்தியாசமான இடத்துல கோவில் அவங்களோட ஒரு சில ஆய்வாளர்கள் பாண்டிய காலத்தை சேர்ந்த குடவரை கோவில் இந்த எனக்கு இந்த கோவில் அமைதியை கொடுத்துச்சு ஆனா இந்த கோவில் எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு விஷயம்னா இப்ப நம்ம நிக்கிறது கருவரங்க இந்த கருவறைக்குள்ள இந்த பயல்கள் என்னென்ன எழுதிருக்காங்க பாருங்க லூசு பயல்கள் கருவறையை சுத்தி கிரிக்கி வச்சிருக்காங்க இவங்க திருந்தவே மாட்டாங்க சரி நம்ம கீழே இறங்கி போகலாம் இந்த இடத்துல ஏறுறதை விட இறங்குறது ரொம்பவே கஷ்டமா இருக்குதுங்க ஏரி இப்படி ஆடுது அப்படியே இருந்து கீழே பாக்குறதுக்கு ரொம்பவே பயமா இருக்குது மெதுவாக இறங்குவோம் ஒரு அழகான கோவிலுங்க எல்லாரும் கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு கோவில் நீங்க புதுக்கோட்டை பக்கம் வந்தா கண்டிப்பா திருமயம் கோட்டையை விசிட் பண்ணுங்க கோட்டையில உள்ள இந்த சிவன் கோவிலையும் மறக்காம வந்து பாருங்க இந்த வீடியோவை